விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நவகிரகம் நீங்க நவகிரகம், நவகிரகம் நீங்க நவகிரகம். ஒன்னோடொன்னு பேசாது, ஒண்ணுக்கொன்னு சேராது, ஒன்னை ஒண்ணு பார்க்காது, ஒன்பது ரகம்.
சூரிய குடும்பத்தின் சுற்றுப்பாதைகள், கோள்கள் ஓடும் ஒழுங்குமுறை. இன்றைய அறிவியல் பயணத்தில் நாம் பயணிக்க இருப்பது சூரிய குடும்பத்தின் சிறப்பான ஒழுங்கு அமைப்பை பற்றியது ஆகும். நமது சூரிய குடும்பம், சோலார் சிஸ்டம், எல்லையற்ற பிரபஞ்சத்தின் ஒரு மிகப்பெரிய நட்சத்திர குடும்பம். இதன் மையத்தில் குடும்பத் தலைவன் போல சூரியன் இருக்கின்றது. அந்த சூரியனை சுற்றி எட்டு முக்கிய கோள்கள் சுற்றி வருகின்றன. ஆனால் இவை ஒவ்வொன்றும் ஒரே நேரத்தில் ஒரே வழியில் சுற்றுபவை அல்ல. சூரியனை சுற்றும் கோள்கள் ஒழுங்கான பாதை. இந்த கோள்கள் அனைத்தும் சூரியனை சுற்றுகின்றன. ஆனால் வட்டமாக அல்ல, சற்றே நீண்ட எலிப்டிக்கல் orbit, முட்டை வடிவத்தில் சுற்றுகின்றன. இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் புவியீர்ப்பு விசை மற்றும் அதன் வேகம், கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அண்ட் வெலாசிட்டி ஆகிய இரண்டும் தான் காரணம். உதாரணமாக பூமி சூரியனை ஒரு ஆண்டிற்குள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களில் சுற்றி முடிக்கின்றது. ஆனால் மெர்க்குரி எண்பத்தி எட்டு நாட்களிலேயே சூரியனை சுற்றி விடுகின்றது. மாறாக நெப்டியூன் சூரியனை சுற்றுவதற்கு நூற்றி அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் தேவைப்படுகின்றன. orbit எனப்படும் சுற்றுப்பாதை எப்படி கட்டமைக்கப்படுகின்றது? orbit என்பது ஒரு பொருள் மற்றொரு பெரிய பொருளை புவியீர்ப்பு விசையின் காரணமாக முன் இயல்பாக சுற்றும் பாதைதான். ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் சர் ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசையை எடுத்துரைக்கும் வரை இவை அனைத்திற்குமான அறிவியல் சார்ந்த முடிவு எதுவும் எட்டப்படாமல் கடவுள் படைத்த அமைப்பென்றுதான் கருதப்பட்டது. பின்னர் ஜெர்மன் வானியலாளர் கெப்லர் மூன்று விதிமுறைகள் கொண்டு இந்த ஆர்பிட்டுகள் எப்படி செயல்படுகின்றன என்பதை கணித அடிப்படையில் விளக்கினார். ஒவ்வொரு கோளும் தனித்த உந்து விசையுடன் சுற்றி வருகின்றன. மெர்க்குரி மற்றும் வீனஸ் சூரியனுக்கு மிக அருகில் சுற்றுகின்றன. அதனால் வெப்பம் அதிகம், சுற்றும் வேகமும் அதிகம். பூமியானது நீண்ட நேர ஒழுங்கான orbit. இதுவே நாம் வெப்பநிலையை சமமாக வைத்துக்கொள்ள காரணமாக இருக்கின்றது.
மார்ஸ் சற்று நீளமான ஆர்பிட், அதன் பருவநிலை மாற்றத்திற்கு இதுவும் ஒரு காரணம். புவிக்கு அப்பால் உள்ள ஜூபிட்டர், சாட்டர்ன், யுரேனஸ், நெப்டியூன் மிகப்பெரிய சுற்றுப்பாதைகளில் மெதுவாக சுற்றுகின்றன. ஏன் கோள்கள் வட்டமாக சுற்றுவது இல்லை? கச்சிதமான வட்டங்கள், பர்ஃபெக்ட் சர்க்கிள்ஸ், இயற்கையில் அரிதானது. புவியீர்ப்பு விசை மற்றும் அதற்கேற்ப தங்களது தொடக்க வேகம் காரணமாக அவை எலிப்டிக்கல் வடிவமாகவே அமைந்துள்ளன. அதாவது சூரியனை சுற்றும் எல்லா கோள்களும் சற்று நீளமான வட்டத்திலும் ஒவ்வொன்றும் தனித்த பாதையிலும் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. நிறைவாக சூரிய குடும்பத்தின் ஒழுங்கானது இயற்கையின் அறிவியலை நிரூபிக்கும் பெரும் சான்றாக அமைந்திருக்கின்றது. ஒவ்வொரு கோளும் சரியான புவியீர்ப்பு வேகம் மற்றும் பாதையில் தனித்துவமாக சூரியனை சுற்றி வருகின்றன. இதனால் தான் நம் பூமி ஒரே நிலைப்பாட்டில் உயிர்ப்புடன் இருக்க முடிகின்றது. அறிவியல் ஒவ்வொரு சுற்றுப்பாதைக்கும் பின்னால் பெரிய வரிசையை கொண்டுள்ளது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.